நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தேயிலை, காஃபி உள்ளிட்ட விவசாயம் மற்றும் தையல் போன்ற சிறு தொழில்கள் மட்டுமே பெண்களுக்கான வேலைவாய்ப்பாக உள்ளது. பெண்களுக்கு போதிய வேலைவாய்ப்பு இல்லாத நிலையில் பெரும்பாலான பெண்கள் கேரள மாநிலத்தில் வீட்டு வேலைக்காக செல்கின்றனர். ஆனால் சுய தொழில் செய்து முன்னேற்றம் காண முடியும் என்பதில் உப்பட்டி கிராம பெண்கள் சிலர் உறுதியாக உள்ளனர். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக CPR சுற்றுச்சூழல் கல்வி மையம் சார்பில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகத்தின் ஆதரவுடன் 2 மாத பசுமை திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கி வருகின்றனர். மரம் சாரா பொருட்களில் இருந்து கலைப்பொருட்களை தயாரிக்கும் வகையில் தூக்கி எறியப்படும் கொட்டாங்குச்சிகளில் கலைநயமிக்க அழகிய பொருட்களை வடிவமைப்பதில் பயிற்சி பெறும் பெண்கள் தங்கள் திறமையை வெளிக்காட்டி வருகின்றனர்.
வயநாட்லையும் கேட்டிருக்கோம். அங்கேருந்து கிட்டத்தட்ட கூட உங்களுக்கு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த கிராஃப்டை வந்து நம்ம தொடங்கணும், சரியா? இப்போ உங்களுடைய கருத்துக்கள் அவங்க சார் கேட்டாங்க. இன்னொன்று கூட இப்போ வந்து இங்கேயே வந்து நிறைய என்கொயரிஸ் வந்து கேட்குறாங்க. கிரீன் ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் செய்யக்கூடிய கலைப்பொருட்கள் வந்து அந்த கீழே அந்த ஜெராக்ஸ் கடை தம்பி கூட கேட்டாங்க, சார் நான் கூட லாட் ஆஃப் பர்ச்சேஸ் பண்ணி பண்ணணும், எப்படி பண்ணலாம்? நீங்கள் வந்து மேலே பாருங்கள், ஃபினிஷிங் ஸ்டேஜில் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் நம்ம பண்ண முடியுமோ நம்ம பண்ணலாம். அவர் வந்து ஆன்லைனில் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறார். CPR சுற்றுச்சூழல் கல்வி மையம் மத்திய அரசினுடைய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் மூலமாக வந்து பசுமை திறன் கலைப்பொருட்கள் தயாரிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வந்து பயிற்சி வந்து ஏறக்குறைய 55 நாட்கள் வந்து நாங்கள் இதை நடத்த போகிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து 30 பெண்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மாற்று வருமானம், ஆல்டர்னேட் இன்கம்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேயிலை, காஃபி, அதே போல் பாக்கு, இதெல்லாம் ஒரு சீசனல் இன்கம் தான் இருக்குது அவங்களுக்கு. இது வந்து இந்த கொட்டாங்குச்சியில் வந்து செய்யக்கூடிய, சிரட்டையில் செய்யக்கூடிய கலைப்பொருட்கள் வந்து வருஷம் முழுவதும் அவங்க வீட்டில் உட்காந்து கூட செய்யலாம். அதுக்கான விற்பனைக்கும் நாங்கள் வந்து வழிகாட்டுதலாக நம்ம வந்து நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து இப்போ மாவட்டத்திலேயே நீலகிரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கண்காட்சிகள், ரோஜா பூங்காவில், அதே போல் இங்கே கூடலூரில் நடக்கக்கூடிய வாசனை திரவிய கண்காட்சி, இதில் எல்லாம் நம்ம வந்து ஒரு கடைகள் வந்து அலர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. மாநில அரசு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து விற்று அவங்களே வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து முன்னேற்றி கொள்ளலாம். அதுக்கான முழு பயிற்சி நம்ம வந்து இதில் கொடுத்துறோம்.
சான்றிதழ், மத்திய அரசினுடைய சான்றிதழ் கிடச்சிரும். அதில் வந்து நீங்கள் வந்து சிறு தொழில் முனைவோர் ஒரு லோன் கூட நம்ம வந்து பேங்க்கில் வாங்குறதுக்கு நம்ம வந்து பரிந்துரை வந்து செய்வோம்.
இதற்காக கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இருந்து கொட்டாங்குச்சிகள் கொண்டு வரப்பட்டு அவை சுத்தம் செய்து முதலில் பாலிஷ் செய்யப்படுகிறது. பின்னர் என்ன பொருள் செய்ய வேண்டுமோ அதற்கேற்ற முறையில் அதனை ரம்பத்தில் அறுத்து பசை மூலம் ஒட்டி வடிவமைக்கின்றனர். இந்த பயிற்சியினை CPR சுற்றுச்சூழல் மைய கள அலுவலர் குமாரவேல், ரோட்டரி கிளப் தலைவர் ராபர்ட் ஆகியோர் மேற்பார்வையில் பயிற்சியாளர்கள் ஹரிதா, ரமணி ஆகியோர் மூலம் வழங்கப்படுகிறது.
நம்ம தூக்கி வீசுற இந்த சிரட்டை மூலமா நம்ம இவ்வளோ அழகு பொருட்கள் வந்து இங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன செய்கிறோம் அப்படின்னா, ஊதுபத்தி stand, soap stand, wind scheme, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு 10 விதமான பொருட்கள் வந்து நாங்கள் கற்றுட்ருக்கோம். இந்த 45 நாள் ட்ரைனிங்ல 20 நாள் ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு. இந்த 20 நாள் ட்ரைனிங்ல ஒரு 10 பொருள் வந்து நாங்கள் கற்றுட்ருக்கோம். இன்னும் இது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தொழிலாக நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் இருக்குது வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி ட்ரைனிங் தானே பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு தான் வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது CPR education சென்டர்னு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த கொட்டாங்குச்சி வச்சு இவ்வளோ சிறப்பாக எல்லாம் செய்யலாமா, இவ்வளோ பயனுள்ளதாக இருக்கான்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இதை வச்சு நாங்கள் நிறைய சோப்பு ஸ்டாண்டு, விண்டு சின்ஸு, கீ செயின் நிறைய செஞ்சோம். அதனால எங்களுக்கு நிறைய பயனாக இருக்குது. இதை வச்சு நாங்கள் இனி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், பயன் இருக்குது, சரி வருமானம் சம்பாதிக்கலாம்னு தோணுது. அதனால இதே மாதிரி நிறைய பேர் ட்ரைனிங்கில் கலந்து கொண்டு எல்லாரும் பயன் பெறணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம்.
இதன் மூலம் விவசாய தொழிலை மட்டுமே சார்ந்துள்ள இந்த பகுதி பெண்கள் சுயதொழில் மூலம் சம்பாதிக்க இயலும் என்ற நிலையை எட்டியுள்ளனர். பயிற்சியின் முடிவில் மத்திய அரசின் சான்றிதழ் வழங்கப்படும். பெண்கள் குழுவாக இணைந்து வங்கிக் கடன் பெற்று சுயதொழில் செய்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காண CPR சுற்றுச்சூழல் மையம் உதவுகிறது. மேலும் உற்பத்தி செய்யப்படும் கலைநயமிக்க பொருட்களை மார்க்கெட் செய்து பணமாக்கும் பணியையும் CPR சுற்றுச்சூழல் மையம் ஏற்படுத்தி தருகிறது. தற்போது பெண்கள் தயாரிக்கும் கைவினைப் பொருட்களை பார்த்து செல்லும் வியாபாரிகள் தங்களுக்கு சொந்தமாக செய்து தர வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பது இதன் வெற்றியாக உள்ளது என பயிற்சியாளர்கள் பெருமிதம் கொண்டனர்.